காஞ்சிபுரம் பிரசித்தி பெற்ற தேவராஜ சுவாமி திருக்கோவில் வைகாசி திருவிழாவையொட்டி நடைபெற்ற தேரோட்டத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்தபோது அதிமுக சார்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் மீண்டும் அதிமுக ஆட்சி அமைய வேண்டி அதிமுக மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அதிமுகவினர் தேரினை வடம் பிடித்து இழுத்தனர். பழமையும் வரலாற்று சிறப்பும் அத்திவரதர் புகழுக்கும் உரிய காஞ்சிபுரத்தில் உள்ள பெருந்தேவியார் சமேத தேவராஜ சுவாமி திருக்கோவில். இக்கோவில் வைகாசி திருவிழா கடந்த 20ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இவ்விழாவையொட்டி தினசரி காலையிலும் மாலையிலும் பெருமாள் வெவ்வேறு வாகனங்களில் அலங்காரமாகி நகரின் முக்கிய வீதிகளில் வீதி உலா வந்தார். விழாவின் முக்கிய நிகழ்வுகளில் ஒன்றான கருட சேவை நிகழ்வு இம்மாதம் 22ஆம் தேதி அன்று விமர்சையாக நடைபெற்றது. இதன் தொடர்ச்சியாக மற்றொரு முக்கிய நிகழ்வான தேரோட்டம் இன்று கோலாகலமாக நடைபெற்றது. தேரோட்டத்தையொட்டி ஸ்ரீதேவி பூதேவியாருடன் உற்சவர் தேவராஜ சுவாமி அதிகாலையில் ஆலயத்திலிருந்து கேடயத்தில் தேரடிக்கு எழுந்தருளினார். சுவாமி தேரில் அமர்ந்தவுடன் பக்தர்கள் பலரும் தேரில் அமர்ந்திருக்கும் பெருமாளை தரிசிக்க அனுமதிக்கப்பட்டனர். தேரடியில் உள்ள படிகள் வாயிலாக தேருக்குள் சென்று பெருமாளை தரிசித்தனர். 70 அடி உயரம் கொண்ட திருத்தேர் 13 அடுக்குகளை கொண்ட மிக பிரம்மாண்டமாக அமைக்கப்பட்டது. இதன் திருத்தேரில் பெருமாளின் 9 அவதாரங்கள் மர சிற்பங்களாக செதுக்கப்பட்டுள்ளன. 6 சக்கரங்களை கொண்டு தேரினை கட்டுக்குள் கொண்டு வர ஹைட்ராலிக் பிரேக் வசதியுடன் தேரில் வரதராஜ பெருமாள் பவனி வருகின்றார். தேர் திருவிழாவை முன்னிட்டு நகர் முழுவதும் விழா கோலம் பூண்டுள்ளது. அதிமுக மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான வி. சோமசுந்தரம் அவர்கள் தலைமையில் அதிமுக காஞ்சிபுரம் தனி நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் பெரும்பாக்கம் இ. ராஜசேகர், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் காஞ்சி பன்னீர்செல்வம், மாநில எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் SSR Sathya, மாநில கலைப்பிரிவு துணை செயலாளர் டில்லிபாபு, மாநில கைத்தறி பிரிவு செயலாளர் துரை என்கின்ற யுவராஜ், மாவட்ட அவைத்தலைவர் குன்னவாக்கம் கிருஷ்ணமூர்த்தி, மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KVS Somasundaram, ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தம், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம். ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் தேரினை வடம் பிடித்து இழுத்து இனி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி அவர்கள் தலைமையில் அதிமுக அமோக வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சி அமைக்க சிறப்பு தரிசனம் மேற்கொண்டனர். இந்த நிகழ்வில் அதிமுக மாவட்ட இளைஞரணி செயலாளர் சிறுவாக்கம் எம். ஆனந்தன், மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட வர்த்தக பிரிவு செயலாளர் எம். எம். மதன், பகுதி கழக செயலாளர்கள் Balaji, gold Ravi, Jayaraj, N. P. Stalin, Keezhambi மற்றும் மேல் ஒட்டிவாக்கம் ஒன்றிய கவுன்சிலர் அம்பி விமல்ராஜ், மாமன்ற உறுப்பினர்கள் குட்டி என்கின்ற சண்முகானந்தம், சம்பத் தனபால், அகிலா தேவதாஸ், ஜோதிலட்சுமி சிவாஜி, சிந்தன் பிரேம்குமார், வேலரசு, சாந்தி சேதுராமன், ஆசூர் ஊராட்சி மன்ற தலைவர் சசிகலா தேவானந்த், புள்ளலூர் ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி மோகன், முன்னாள் வாலாஜாபாத் சேர்மன் தென்னேரி எம். வரதராஜலு, அண்ணா தொழிற்சங்கத்தின் சேர்ந்த மண்டல இணை செயலாளர் ஆலப்பாக்கம் சீனிவாசன், முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் படுநெல்லி எம். தயாளன், முன்னாள் கவுன்சிலர்கள் கோபால், வெங்கடேசன், முன்னாள் காலூர் கூட்டுறவு வங்கி தலைவர் அன்பழகன், பிரபல தொழிலதிபரும் சமூக சேவகருமான RSM Krishna, contractor Natarajan மற்றும் ஏராளமான அதிமுக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் பங்கேற்று சிறப்பு தரிசனம் மேற்கொண்டனர். மேலும் இந்நிகழ்வில் பிரபல வரமகாலட்சுமி சில்க்ஸ் உரிமையாளர் கோபிநாத் அவர்கள் பங்கேற்று சிறப்பு தரிசனம் மேற்கொண்டது குறிப்பிடத்தக்கது.
நடிகர ஏன் மாட்டி முகிற? வா அப்படி, இங்க வா, அப்படி இப்படி வாப்பா, போட்டோ எடுக்கலாம். அங்க
வருவீங்கப்பா, வருவீங்கப்பா. வீடியோ தலைவா, அப்பதான்
ஓ, டம்ளர் அது பாரு.